சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, எத்தனை மன உறுதியாக இருக்கின்றாய், எத்தனை நம்பிக்கையோடு, எத்தனை தைரியத்தோடும் உள்ள வந்து கொண்டிருக்கின்றாய். எதை பற்றியும் கவலைப்படாமல் இனி எது நடந்தாலும் நான் சமாளித்துக் கொள்வேன் என்று எத்தனை வீரமாக பேசிக் கொண்டிருக்கின்றாய். மலர்ந்த முகத்துடனே மலர்ச்சியாகவே இருக்கிறாய். ஆனால் இது எல்லாமும் பகலில் மட்டும்தானே, இரவில் நீ படும் பாட்டை அறியவில்லை என்று நீ நினைத்து கொண்டிருக்கின்றாயா? சதா சர்வ காலமும் உன் கூடவே இருக்கின்ற உன் அப்பா நான் ஒவ்வொரு இரவும் நீ தூக்கம் இல்லாமல் தவிப்பதை அறியாமல் இருப்பேன் என்று நீ நினைக்கின்றாயா? பகல் பொழுது காலில் நீ எனதன் என் என்னதான் உன் மனதை நீ தேற்றிக் கொண்டாலும் இரவில் நீ கண் உறங்கும் பொழுது அந்த இரவும் அந்த நிலவும் உன் தனிமையும் அந்த இரவின் அமைதியையும் உன் மனதில் ஒரு பேர் எரிச்சலை உன் உண்டாக்கி கொண்டிருக்கின்றது என்பதை நான் அறிவேன் குழந்தையே. நீ மனதார அத்தனையும் அந்த இரவில் தானே புத்தம் புதியதாக உருவாக்கி கொண்டிருக்கின்றாய். இனி நான் நினைக்கவே மாட்டேன் என்றும் மனது மறந்து விட்டேன் என்றும் நீ சபதம் எடுத்த சங்கடங்கள் எல்லாமும் இரவில்தானே தன்னை முன்னிறுத்தி கொண்டிருக்கிறது. ஒரு துளி கூட நடந்தவற்றை மறக்க முடியாமல் நீ படும் பாடும் உன் மனம் படும் பாடும் நான் அறிவேன். எந்த நினைவுகளும் இல்லாமல் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் நீ உறங்கி எத்தனை நாள் ஆகிற்று என்ற கணக்கு என்னிடம் இருக்கின்றது. இந்த துன்பங்கள் எல்லாம் எப்பொழுது, எந்த நாள், எந்த நேரத்தில் திருந்திவிடும் என்பதை நான் உனக்கு சொல்ல இயலாதது. ஆனால் ஒன்றை தீர்க்கமாக சொல்ல முடியும். ஒரு நாள் நீ நினைத்தபடி நிம்மதியாக உறங்குவாய். அத்தனையும் கிடைத்து விட்டது, நான் கேட்டது எல்லாம் நடந்துவிட்டது, இது கனவா நினைவா என்று கூட என்னால் நம்ப இயலவில்லை என்ற நிம்மதியுடனும் ஒரு நாள் நீ நல்ல உறக்கத்தை அடைவாய். அது நாளையே கூட நடக்கலாம். நீ யாருக்கும் தெரியாமல் சிந்திய கண்ணீரெல்லாம் உன் தலை அணை என்னிடம் சொல்லிற்று. இனி நீ உன் தலையணையிடம் சந்தோஷத்தை பகிர்வாய். எனக்கு இனி எந்த கவலையும் இல்லை, நானும் எல்லோர் போன்றும் மகிழ்ச்சியாக இருக்கின்றேன். எனது இந்த மகிழ்ச்சிக்கு என் சாயப்பா தான் காரணம் என்று நிம்மதியாக உறங்கச் செல்வாய். நீ நினைத்த நாள் வெகு விரைவில் வரும் என்று நான் உறுதியாக கூறுகிறேன். அதுவரை நீ உன் நிம்மதிக்கான உறக்கத்தை தொலைத்து விடாதே. நான் இருக்கின்றேன் என்ற நம்பிக்கையில் நிம்மதியாக உறங்கு. உனக்கு நல்லது நடக்கும் வரை நான் உன்னை விட்டு எங்கும் போக மாட்டேன். உன் தலைமாட்டில் தான் அமர்ந்து கொண்டிருப்பேன். நல்லதே நினைக்கும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். Om Sairam. நன்றி, வணக்கம்.